அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூலிலிருந்து தொகுத்தறி மதிப்பீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுறது. திவ்யா கோணேஸ்வரம் கோயிலுக்கு செல்ல விரும்புகிறாள். அவள் செல்ல வேண்டிய நாடு எது? கோணேஸ்வரம் கோயில் வந்து இலங்கையில் இருக்குது. நிஷா வெளிநாட்டில் வசிக்கிறாள். அவள் படிக்கும் பள்ளியில் தமிழ் மொழியும் ஒரு பயிற்று மொழியாக உள்ளது. அவள் வசிக்கும் நாடு எது? அது வந்து மலேசியா. மலேசியாவில் தான் தமிழ் மொழியும் ஒரு பயிற்று மொழியாக இருக்குது. மொரிஷியஸ் நாட்டில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடம் இது. வரலாற்று சிறப்புமிக்க இடம் வந்து அஞ்சல் அருங்காட்சியகம். மதராஸ் மாகாணத்தில் இடம்பெற்றிருந்த மாநிலம் அது வந்து கேரளா. தமிழ்நாடு அரசின் தலைமை செயலகம் அமைந்துள்ள கோட்டை. தமிழ்நாடு அரசோட தலைமை செயலகம் அமைஞ்சிருக்கிற கோட்டை வந்து புனித ஜார்ஜ் கோட்டை. கிராமப்புற சுய ஆட்சி, சோழர் காலம், உத்திரமேரூர் இதோட தொடர்புடைய ஒரு மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. அது வந்து காஞ்சிபுரம். யுனெஸ்கோவால் பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டுள்ள கடற்கரை நகரம் வந்து மாமல்லபுரம். உயிர் வாழ்வதற்கான உரிமைகளுள் ஒன்று தரமான உணவு கிடைப்பது. குழந்தைகளுக்கு எதிரானது. குழந்தைகளுக்கு எதிரானது வந்து தொழிற்சாலைகளில் வேலை செய்தல். பங்கேற்பதற்கான உரிமை அல்லாதது எது? பங்கேற்பதற்கான உரிமை அல்லாதது அப்படின்றது உணவுக்கு முன்பும் பின்பும் கைகளை கழுவுதல். இதுதான் பங்கேற்பதற்கான உரிமை அல்லாதது. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. மலேசியாவில் 3 முறை உலக தமிழ் மாநாடுகள் நடத்தப்பட்டன. சிங்கப்பூரில் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட விமான நிலையம் கல்லாங் விமான நிலையம். மதராஸ் மாநிலம் 1969 தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தென்னிந்தியாவில் ஸ்பா என அழைக்கப்படுவது வந்து குற்றாலம். போலியோ சொட்டு மருந்து 5 வயது வரை வழங்கப்படுகிறது. அடுத்து சரியா தவறா? 1000 தூண்களை கொண்ட கோவில் மொரிஷியஸ் நாட்டில் உள்ளது. அது வந்து தவறு. அது இருக்கிறது வந்து இலங்கையில தான் இருக்குது. தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் வாழ்கின்றனர். சரி. சென்னை நகரத்தின் முந்தைய பெயர் மதராஸ் ஆகும். அதுவும் சரி. மதுரை ஏலக்காய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. அது தவறு. ஏலக்காய் நகரம்னு அழைக்கப்படுறது வந்து தேனி மாவட்டம். 14 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை வேலை செய்ய கட்டாயப்படுத்துவது சட்டவிரோதமானது. சரி. அடுத்து பொறுத்துக. இலங்கை. இலங்கை வந்து கொழும்பு. மலேசியா வந்து லிக்கோர். சிவகங்கை கீழடி. தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்றது வந்து 1969. குழந்தைகள் உதவி மைய எண் 1098. வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. India, Ilangai, Singapore, Malaysia. இதில் வந்து இந்தியா தான். இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா வந்து தமிழர்கள் வாழ்கிறாங்க. ஜாகூர் பாலம், கல்லாங் விமான நிலையம், புனித ஆண்ட்ரூ கத்தீட்ரல், அஞ்சல் அருங்காட்சியகம். இதில் வந்து வேறுபட்டது வந்து அஞ்சல் அருங்காட்சியகம். அஞ்சல் அருங்காட்சியகம் வந்து மொரிஷியஸில் இருக்குது. இந்த ஜாகூர் பாலம், கல்லாங் விமான நிலையம், புதிய ஆண்ட்ரூ கத்தீட்ரல் இது எல்லாமே சிங்கப்பூரில் இருக்குது.
அடுத்து மதராஸ், சைலம், புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னை. மதராஸ், புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னை எல்லாமே வந்து சென்னை தான், சென்னை மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறது. சைலம் அப்படின்றது வந்து சேலத்தை குறிக்குது, சேலம் மாவட்டம். அப்போ சைலத்தை வட்டம் போட்டுக்கிறோம். பாறை சிற்பம் மாமல்லபுரம் பல்லவர், இது எல்லாமே வந்து மாமல்லபுரத்தை குறிக்கிற ஒரு இதுதான். தஞ்சை பெரிய கோயில் வந்து தஞ்சாவூரில் இருக்குது. அப்போ இது வந்து நம்ம இங்கே வட்டம் போட்டுக்கிறோம். பள்ளியில் படித்தல், நூலக நூல்களை வாசித்தல், தொழிற்கூடங்களில் வேலை செய்தல், போட்டிகளில் பங்கேற்றல். பள்ளியில் படிக்கிறது, நூலக நூல்களை வாசிக்கிறது, போட்டியில் பங்கேற்றல், இது எல்லாமே வந்து பங்கேற்பதற்கான உரிமை. தொழிற்கூடங்களில் வேலை செய்தல் வந்து அதுக்கு வந்து எதிரானது. அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. எந்தெந்த நாட்டு நாணயங்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? இலங்கை, மொரிஷியஸ், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் நாணயங்களின் தமிழ் இடம் பெற்றுள்ளது. சிங்கப்பூரில் தமிழர்களின் கடின உழைப்பால் உருவானவற்றை எழுதுக. சிங்கப்பூரில் தமிழருடைய கடின உழைப்பால் உருவானது ஜகூர் பாலம், செம்பவாங் கப்பல் கட்டும் தளம், கல்லாங் விமான நிலையம் மற்றும் புனித ஆண்ட்ரூ கத்தீட்ரல் ஆகியன. தமிழ்நாட்டின் சில சுற்றுலா தலங்களின் பெயர்களை குறிப்பிடுக. தமிழ்நாட்டில் இருக்கிற சில சுற்றுலா தலங்கள்: மெரினா கடற்கரை, மகாபலிபுரம், செஞ்சிக்கோட்டை, ஒகேனக்கல் அருவி, கொடைக்கானல், குற்றாலம். பண்டைய மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாநிலங்களின் பெயர்களை எழுதுக. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒடிசா. இதெல்லாம் வந்து பண்டைய மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாநிலங்கள். பெற்றோரை தவறவிட்ட குழந்தை பேருந்து நிலையத்தில் அழுது கொண்டிருப்பதை பார்த்தால் நீ என்ன செய்வாய்? குழந்தைகள் உதவி மைய எண் 1098 தொடர்பு கொண்டு தெரிவி. குழந்தைகள் உதவி மைய எண்ன்றது 1098. அப்போ அந்த 1098க்கு நம்ம தொடர்பு கொண்டு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு குழந்தை அழுதுட்டுருக்கு அப்படின்னு. வினாக்களுக்கு விடையளிக்க. கீழ்காணும் நாடுகளின் வளர்ச்சிக்காக தமிழர்கள் ஆற்றிய பங்களிப்பை பற்றி எழுத சொல்கிறாங்க. நாடுகள், தமிழர்களுடைய பங்களிப்பு. நாடுகள் வந்து மொரிஷியஸ். மொரிஷியஸில் அஞ்சல் அருங்காட்சியகம் போர்ட் லூயிஸில் தமிழர்களால் கட்டப்பட்டது. மலேசியாவில் உலகின் இரண்டாவது மிக உயரமான இந்து தெய்வ சிலை முருகன் சிலை. இது பத்துமலையின் அடிவாரத்தில் உள்ளது. இதுவும் தமிழர்களால் கட்டப்பட்டது. அடுத்து பண்டைய மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களின் பெயர்களை எழுதுக சொல்கிறாங்க. வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு, அதாவது இப்போ இருக்கிற செங்கல்பட்டு, மதராஸ், சென்னை, சேலம், கோயம்புத்தூர், திருச்சினாப்போலி அப்படின்றது வந்து திருச்சி, தஞ்சாவூர், மதுரா, மதுரான்றது வந்து மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலின்றது திருநெல்வேலி மற்றும் நீலகிரி. இதெல்லாம் வந்து பழைய மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களுடைய பெயர்கள். பின்வரும் நகரங்களின் சிறப்பு பெயர்களை எழுதுக. குற்றாலம். குற்றாலத்தினுடைய சிறப்பு பெயர் வந்து தென்னிந்தியாவின் ஸ்பா. போடிநாயக்கனூர், இது வந்து ஏலக்காய் நகரம், அதாவது தேனி மாவட்டத்தில் இருக்குது ஏலக்காய் நகரம். கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். தஞ்சாவூர் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அழைக்கப்படுது. உதகமண்டலம் மலைகளின் ராணி. அடுத்தது மாணவர்களின் வளர்ச்சிக்காக பள்ளிகளில் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களுள் உனக்கு பிடித்த திட்டம் எது, ஏன்? பள்ளிகள், அதாவது மாணவனுடைய வளர்ச்சிக்காக பள்ளிகளில் செயல்படுத்தும் நலத்திட்டங்களில் எனக்கு பிடித்த திட்டம் மதிய உணவு திட்டம். ஏனெனில் மாணவர்களுக்கு சத்தான உணவு வழங்கப்படுகிறது. நன்றி.